ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி முடக்கத்தான் கீரை தோசை தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸி, சிம்பிள். அதுக்கு தேவையான பொருள் இஞ்சி, பூண்டு, காஞ்ச மிளகா, உப்பு, மிளகு, ஜீரகம். இதெல்லாம் கீரையோடு சேர்த்து மிக்சியில் கிரைண்ட் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து அரிசி வந்து நான் துவரம்பருப்பு ஒரு கிளாஸு, பச்சரிசி 2 கிளாஸ் ஊற வச்சுருக்கேன். நீங்கள் நார்மலாக இட்லிக்கு ஊற வைக்கும் போதே கூட அந்த மாவில் இந்த பேஸ்ட்டை அரைச்சிட்டு மாவில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். புளிக்காத மாவாக இருந்தால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நார்மலாக நம்ம இட்லிக்கு ஊற வைப்போம் பார்த்திங்களா, அந்த மாவே யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரி பருப்பு போட்டு யூஸ் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. உடம்புக்கும் ரொம்ப நல்லது. 10 நாளைக்கு ஒரு தடவை கண்டிப்பாக இந்த தோசையை சாப்பிடலாம். மூட்டு வலி இருக்கவங்களுக்குலாம் வந்து நல்லாயிருக்கும், கேட்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. முடக்கத்தை போக்கும் முடக்கத்தான் கீரை, முடக்கவாதத்தையே போக்கும் முடக்கத்தான் கீரைன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நார்மலாக நம்ம இட்லி மாவே அரைச்சிட்டதுக்கப்புறம் இந்த மிளகு ஜீரகம் இந்த தழையெல்லாம் மிக்சியில் அரைச்சிட்டு அந்த மாவை கூட நம்ம மிக்ஸ் பண்ணி தோசை சுட்டாலும் சூப்பராக இருக்கும். நான் அதிகப்படியாக அந்த மாதிரியும் செய்வேன். டைமு இருந்துச்சுன்னா இந்த மாதிரி செஞ்சுப்பேன். உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்கள் வார 10 நாளைக்கு ஒரு தடவை கண்டிப்பாக சாப்பிடலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். முடக்கத்தான் தோசை நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். கொஞ்சம் நம்ம தண்ணியாக ஊற்றும் போது இதில் ஆனியன் மேலே தூவியும் சாப்பிட்டாலும் அவ்வளோ அருமையாக இருக்கும். இதில் காரம்லாம் அதிலே இருக்கிறதுனால நம்ம அப்படியே கூட சாப்பிட்லாம். சட்னி இல்லாமையும் இதுக்கு கார சட்னி, தேங்காய் சட்னி எல்லாமே ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ். ஹெல்த்தியான முடக்கத்தான் கீரை தோசை ரெடி. நான் அன்றைக்கி வந்து தேங்காய் சட்னி தான் அரைச்சிருந்தேன். ரொம்ப நல்லா இருந்தது. அது மதியம் வச்ச சாம்பார் கொஞ்சம். பாய்.